This நம்ம welcome Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சத்திர பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது சத்திர பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ரம்பா ஒரு தியேட்டருக்கு நேர் ஆப்போசிட்ல நிற்கிறோம். இந்த ரோட்டில் நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இது வந்து ஒரு கமர்ஷியல் லேண்டு, மெயின் ரோட்லேயே இருக்கும். நம்ம ஷோரூம் வாங்கிக்கலாம். இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்காது. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த சொல்லலை. ஒரு நிமிஷத்துக்கு குறைச்சி வச்சீங்கன்னா ஒரு நூறு வண்டி கிராஸ் ஆகும். அவ்வளோ மெ மெயினான ஏரியா அது.
நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம்.
இந்த ஏரியாவில் நமக்கு அமைகிறது ரொம்ப கஷ்டம். இதே ரோட்டில் ஒரு ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் தூரத்துலேயே நமக்கு அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதுதான் ரொம்ப ஒரு தேட்டரு. இதுதான் சத்திர பஸ் ஸ்டாண்டு மெயின் ஏரியா இது. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த இடத்துல ஒரு ஷோரூம் அமைக்கலாம். ஆயிரத்தி நூறு சதுரடி இடம், இருபத்தி மூணுக்கு இருபத்தி மூணுக்கு நாற்பத்தஞ்சு. இது ஃபுல்லாகவே மாயாஸ் ஹோட்டலு. இது எல்லாமே ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஒரு பிஸ்னஸ் பிளேஸ் இது. ஒரு சதுரடி ஒரு சதுரடி இருபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. இப்போ இந்த பஸ் வந்துட்டு இருக்கு, அதுதான் அண்ணா சிலைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபெமிலியரான ஏரியா இது. ஷோரூம் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம், மெயின் ரோட்லேயே இருக்கு. ஸோ இந்த பட்ஜெட்ல நமக்கு இந்த ஏரியா நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். நம்ம கரெக்டாக சத்திர பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறோம். இங்க இருந்து ஒரு ஒரு நூற்றம்பது இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for Trichy property.
வாங்கி.